தென் அமெரிக்கா தென் அமெரிக்காவில் பெரு என்ற நாட்டிற்கு சென்று வந்தேன். அதுபோல அருகாமையில் இருக்கக்கூடிய சிலி அந்த நாட்டிற்கு நண்பர் சென்று வந்தார், பிரகாஷ். நாங்கள் இருவரும் அப்பொழுது உம்மிடி பங்காரு ஜுவல்லர்ஸ் அந்த நகைக்கடையில் தான் வேலை பார்த்தோம். இந்த பெரு நாட்டில் எனக்கு கிடைத்த அனுபவம்தான் இப்பொழுது நான் பேசப்போகிறேன். சென்னை மீனம்பாக்கத்தில் இருந்து புறப்பட்டு இங்கிலாந்து சென்று, இங்கிலாந்திலிருந்து அமெரிக்கா சென்று, அமெரிக்காவிலிருந்து பிரேசில் சென்று, பிரேசிலிருந்து அந்த பெரு நாட்டுக்கு சென்றேன். சுமாராக இருபத்தி நாலு மணி நேரம் பயணம். ஆங்காங்கே மாறி மாறி போனது இருபத்தி நாலு மணி நேரம். ஆனால் என்னுடைய கணக்குப்படி தான் அது இருபத்தி நாலு மணி நேரம். ஏனென்றால் காலையில் புறப்பட்டேன், அடுத்த நாள் காலை இதில் இடையில் ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் அந்த டைம் கேப் இருக்கும். ஏன்னால் ஒரு நாட்டிற்கும் இன்னொரு நாட்டிற்கும் நேரம் வித்தியாசம் இருக்கிறது, கிரீன்விச் டைம். அப்போ அதிக தூரம் தான் சென்றுள்ளேன். எத்தனை கிலோமீட்டர் இருந்தால் ஒரு அஞ்சு லட்சம் கிலோமீட்டர் அல்லது அதற்கும் அப்பாலும் இருக்கும். சரி, இதில் என்ன ஒரு விஷயம் என்றால், முதல் நாள் நான் சென்று அந்த சிட்டியிலே எல்லாம் இடமெல்லாம் சுற்றி காண்பித்தார்கள். காலையில் வந்து குளித்துவிட்டு சாப்பிட்டுவிட்டு ஒரு எட்டு மணிக்கு புறப்பட்டோம். காலை, விடிய காலையில் இல்லை காலை எங்களை கொண்டு போயிட்டு ஒரு வேன் மூலமாக எல்லாத்தையும் சுற்றி காண்பித்து கொண்டாந்து இரவு ஏழு மணிக்கு வந்து நிறுத்தினார்கள். அங்கிருந்து நான் தங்கியிருந்த அறைக்கு செல்ல வேண்டும். இருபத்தி நாலு மணி நேரம் கூட ஆகவில்லை, எனக்கு மறந்து விட்டது எப்படி போகும் என்று. ஆனால் கையிலே அந்த விசிட்டிங் கார்டு வைத்திருந்தேன், அந்த அறையினுடைய விசிட்டிங் கார்டு. அதை கொண்டு போயிட்டு ஒரு எதிர்த்தாப்பில் நான் அந்த இறக்கிவிட்ட இடத்திலிருந்து எதிரே ஒரு கடை அல்லது வீடு போல இருந்தது. அங்கே சென்று அவர்களிடம் சொன்னேன். அவர்களுக்கு அவங்க பேசக்கூடிய மொழி வேறு, நான் பேசினதோ ஆங்கிலம். அப்போ ஒரு பெண்மணி, கொஞ்சம் வயதான பெண்மணி தான், கொஞ்சம் நீங்கள் வெயிட் பண்ணுங்க, எங்கள் வீட்டுக்காருக்கு அவர் இடத்த பற்றி தெரியும், அவர் சொல்லுவார் அப்படின்னு சொல்லி என்னை காத்திருக்க சொன்னாங்க. எனக்கு ஒரு சேர் கொடுத்தாங்க, அதில் உக்காந்துருந்தேன். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஒருத்தர் வந்தார். அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. அப்போ அங்கே உள்ள மொழி பேர் வேறு, கொச்சியோ என்னமோ பேர்.
அதை வந்து விவரத்தை சொன்னதுக்கு பிறகு நான் அவங்க ஆங்கிலத்தில் விவரித்தேன். அவர் உடனே don't worry, I will take you to the place அப்படின்னு சொல்லி என் கூடவே வா அப்படின்னு சொன்னார். ரெண்டு பேரும் அப்படியே நடந்தே போயிருந்தோம். சும்மா கொஞ்சம் தூரம் தான், ஒரு நூறு மீட்டருக்குள்ளே தான் இருக்கும். அங்கே போகிறோம். அங்கே போனோன்னே நான் தங்கியிருந்த அறையோட விளக்கு தெரிஞ்சுது. அதோ தெரிகிறது அல்லவா, அந்த இடத்திற்கு தான் நீ போக வேண்டும். இங்கே அருகாமையிலே எனது நண்பர் இருக்கிறார், அவரிடம் பேசிவிட்டு நான் சென்று விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் போனார். ஆளை தெரியாது, முகமும் தெரியாது, மொழியும் தெரியாது. ஆனால் எனக்காக அந்த உதவியை அவர் செய்தார். அதனால்தான் அதை நான் பதிவு செய்கிறேன். ஒன்று. இரண்டாவதாக சிலி நாட்டிற்கு நண்பர் பிரகாஷ் எங்கிருந்து செல்கிறார். அதே போல் அவரும் அந்த இருபத்தி நாலு மணி நேரம் விமான பயணம், அதையும் தாண்டி ஆங்காங்கே அடுத்தடுத்த விமானத்துக்காக அவர் காத்திருந்து சென்றார். அதில் என்ன விசேஷம் என்றால் அவருக்கு ஆங்கிலமும் தெரியாது. அங்கே பேசக்கூடிய மொழி ஸ்பானிஷ். இதற்காக அவரை நான் தயார் செய்தேன். ஒரு மாதம் தயார் செய்தேன். எந்தெந்த எப்படி கூப்பிடுறது, எப்படி பேசுறது, என்னென்னலாம் கேள்வி கேட்கறது, இப்படிலாம் ஸ்பானிஷில் எடுத்து அதுக்கான தமிழ் விளக்கம் சொல்லி அவர்கிட்ட சொல்லி கொடுத்தேன். என் கையில் அப்படியே வச்சுருந்தேன் எல்லாத்தையுமே. அவர் ஆங்காங்கே இருக்கும்பொழுது கேள்வி கேட்பார், என்னை கேட்பார். தொடர்பில் நாங்கள் இருந்தோம், ஒய்ஃபை இருந்தது. கேட்பார், இப்போ நான் எந்த இடத்துல இருக்கேன், எப்படி போகிறது சொல்லுங்கள் அப்படிம்பா. அப்போ அதுக்கான இதெல்லாம் நான் வந்து ஸ்பானிஷ் மொழியிலேருந்து சொல்லுவேன். அவர் அப்படித்தான் வந்து சேர்ந்தார். இது ஒரு இரண்டாவது அனுபவம். அவருக்கு நான் ஸ்பானிஷ் மொழி என் நான் கற்றுக்கொண்டு சொன்னேன். இப்பொழுது கூட எனக்கு அந்த ஸ்பானிஷ் மொழி ஞாபகம் இருக்கிறது. அதுபோல் ஜெர்மன் மொழியும் ஞாபகம் இருக்கிறது. நான் பயின்றேன் ஜெர்மன் லாங்குவேஜ். அடுத்தபடியாக இன்னொரு அனுபவம், அது என்ன வேண்டுமென்றால், நான் வியட்நாம் போகிறேன். எல்லாமே முன்னேற்பாடு செய்துள்ளேன். அங்கே முன்னேற்பாடு செய்துவிட்டு அங்கே போகும்பொழுது முதலில் ஹோச்சிமின் சிட்டி என்ற இடத்திற்கு போகிறேன். அதையெல்லாம் முன்கூட்டியே பதிவு செய்ததுதான். டிக்கெட் மட்டும் நான் எடுத்துள்ளேன். அங்கே இறங்கிவிட்டு எல்லாவற்றையும் சுற்றி பார்த்தோம். அது வந்து ஒரு ரெண்டு நாள் தான். மூணாவது நாள் நான் அவனுடைய கேபிட்டல் சிட்டி அங்கே செல்ல வேண்டும். அங்கே செல்வதற்கு வேறொரு விமானத்தை எடுத்து அங்கே சென்றேன். ஹனோய் அந்த இடம்தான். அங்கே அது வரைக்கும் நான் அவருக்கு பணமே கொடுக்கவில்லை. அவர் நீங்கள் டிக்கெட்டை கூட அனுப்பிவிட்டார். எப்படி அவருக்கு அந்த ஒரு நம்பிக்கை இருந்தது என்றே எனக்கு தெரியவில்லை.
செய்துவிட்டார். அவர்கள் இந்தியர்கள் என்றால் அந்த அளவுக்கு அவர்களுக்கு மேல் நம்பிக்கை இருக்கிறது. நான் அங்கே சென்று அவர் வந்து சேர்ந்தார். அவரிடம் அந்த பணத்தை, என்ன பணம், அந்த டிக்கெட்டுக்கு வேணும் பணம் அவர்கிட்ட கொடுத்து விட்டேன். அவர் வாங்கிவிட்டு போனார். இன்றளவும் அவர் என்னுடன் தொடர்பில் இருக்கிறார். அதுதான் முக்கியமான விஷயம். அவர் இன்றளவும் என்னுடன் தொடர்பில் இருக்கிறார். அவர் ஒரு டிராவலர், டிராவலிங் ஏஜென்ட். அதிகமான படங்களை எல்லாம் போடுவார். அவரும் நானும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட படமும் இல்லை, ஆனால் தனித்தனியாக படம் வைத்துள்ளோம். எனவே நண்பர்களே, நாம் எங்கு சென்றாலும் நமக்கு உதவி செய்வதற்கு ஆட்கள் இருக்கிறார்கள். நமக்கு ஒரு அறிவு வேண்டும். எங்கே போக வேண்டும், எப்படி போக வேண்டும், யாரை அணுக வேண்டும் என்றெல்லாம் முன்கூட்டியே நாம் தெரிந்து வைத்திருந்தால் உலகத்திலே எந்த மூலைக்கு வேண்டுமானாலும் நம்மளால் செல்ல முடியும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.